சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தையே, உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போது அல்லது பலனை அனுபவிக்கும் போது வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களை பாவங்களை அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிவுக்கு கொண்டு வருகின்றன. அச்சமயம் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகளை குறைகின்றது என்று நிம்மதி கொள். எந்த சூழ்நிலையில் இறந்து போனதையும் தொலைந்து விட்டதையும் எண்ணி கவலை கொள்ளாதே. நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடனும் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கின்றார்களே, ஆனால் என் வலிகள் அப்படியே இருக்கின்றதே, எந்த நன்மையும் நடக்கவில்லையே என்கின்றாயா? கொஞ்ச நாள் பொறு, உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடுகின்றாயா? அது உன்னை தாங்காமல் இருக்கவே நான் இங்கு போராடுகின்றேன். அதனால் நான் அடிக்கடி கூறுகின்றேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நன்மை செய், அதற்காக அஞ்சாதே. உன்னோடு உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காதே. உனது நலனை விரும்புகின்றேன். நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் நீ உறுதியாக நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். நீ பக்தியோடு செய்தால் உனக்கு நான் அத்தனையும் செய்வேன். நீ எனக்கு தொண்டு செய்தாய் உன்னிடத்தில் நான் வருவேன். இந்த சாயை நீ வணங்க அங்கே இங்கே என்று அலைந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் கண்களை மூடிக்கொண்டு உன் மனதில் இந்த சாய் அப்பாவை நினைத்து என்னிடம் பேசினால் உன்னுடன் நான் பேசுவேன். பேச தயாராக இருக்கின்றேன். எனக்காக மாட மாளிகை அலங்காரம் அபிஷேகம் செய்துதான் என்னை வணங்க வேண்டும் என்று இல்லை.
உன் மனமே என்னுடைய கோவில். உன்னுடைய வேண்டுதலே என்னுடைய சுப்பிரபாதம். நீ வேண்டும் தருணத்தில் நான் உனக்கு அத்தனையும் அள்ளி தருவேன். அதை நீ அனுபவிக்க தயாராக இருந்தால் போதும். இந்த சாய் உன்னை பார்த்து கொள்வார் என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்து விடு. எதற்கும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபட போகின்றாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. எனக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாக இப்பொழுது அனுபவித்து வருகின்ற பல இழப்புகளை, உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள் அனுபவித்து கஷ்டங்களை சொல்ல வார்த்தை இல்லை. உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நாம். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றியமைப்பது எனது பொறுப்பு. உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. அத்தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தருக தரப்போகிறேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை தெளிவாக வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கின்றது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. நம்பிக்கை இழந்து விடாதே. நான் இருக்கின்றேன் உனக்காக. உன் இலக்குகளை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்காக துணையாக என்றும் நான் இருப்பேன். உனக்கு வரக்கூடிய கோபத்தையும் எரிச்சலையும் உனக்கு மனதிற்கு பிடித்தவர்களிடம், குடும்பத்தாரிடமும் அதை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மனதிலும் கோபம் என்பது மாயை. அது நம்மளுடைய கர்மாக்களை அதிகரிக்கின்றன. நான் கோபப்பட்டு அந்த கோபத்தை பிறர் மீது காட்டும்போது அவர்களுடைய கர்ம வினையை நாம் வாங்கிக் கொள்கிறோம். அவர்களுக்கு கர்ம வினையிலிருந்து மோட்சம் அளிக்கின்றோம். அவர்களுடைய பாவத்தை நம்முடைய கோபத்தால் நம்மிடம் வந்து சேர்க்கும் வண்ணம் நாம் செய்கின்றோம். நாம் கோபப்பட்டால் நம்முடைய கர்ம வினைகள் அந்த கர்ம வினை அதிகரித்து கொண்டுதான் போகும்.
நம்முடைய நிம்மதிதான் இங்கு கெடும். அதனால் உங்களுடைய கோபங்களை பிறர் மீது காட்டாதீர்கள். உன் தந்தை இந்த சாய் மீது காட்டுங்கள். உங்களுடைய அன்பையும் கோபத்தையும் வாங்கிக் கொள்ள இந்த சாய் இருக்கின்றார் என்பதை மறந்து விடாதீர்கள். சில இடங்களில் சில நேரங்களில் பேசுவதை விட அமைதியாக இருப்பதற்கு பலம் அதிகம். வார்த்தைகள் அதிகம் உன்னை கோபப்படுத்த சில உறவுகள் உன்னிடம் சில விஷயங்களை செய்யலாம் அல்லது பேசலாம். எதுவாக இருந்தாலும் சரி, உன்னை கோபப்படி பார்த்துதான் அவர்களுக்கு வேண்டுமென்றால் நீ அதை செய்துவிடக்கூடாது. ஒருவர் உன்னை அவதூறுபடுத்தினால், அசிங்கப்படுத்தினால், காயப்படுத்தினால் அவர்களுடைய வேண்டுதல் நீ கவலை கொள்ள வேண்டாம். அதுதான் அவர்கள் எதிர்பார்த்து உன்னை கஷ்டப்படுத்துகின்றார்கள். அந்த சமயத்தில் அதை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக அவர்கள் முன் இருக்க வேண்டும். எவ்வளவு துன்பம் வந்தாலும் என்னால் அதை சமாளிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு நீ அதை எதிர்கொள். நிச்சயம் உன்னுடைய விடாமுயற்சி அவர்களுக்கு தெளிவாக புரியும். கர்ம வினைகளை குறைக்கத்தான் சாயின் உதவி ஒவ்வொரு பக்தர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் தேவைப்படுகின்றன. அது எப்படி சாய் நம் கர்ம வினைகளை குறைப்பார் என்று ஒரு சந்தேகம் எழலாம். நாம் நம்முடைய கர்ம வினையின் பெரும் பகுதியை நமக்காக நம் சாய் சுமந்து கொண்டிருக்கின்றார். நாம் இன்று சிரிக்கின்றோம், மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்றால் அதற்கு முழு காரணம் நம்முடைய சாய். நம்முடைய கர்ம வினையை குறைய அவர் செய்த பாக்கியம், அவர் செய்த உதவி, அவரால் மட்டுமே நம் கர்ம வினைகள் இங்கு குறைக்கப்படுகின்றன. முடிந்தவரை தானம் தர்மம் செய்யுங்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பார்கள். பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு என வாரி வழங்குங்கள். அங்கு கணக்கு பார்க்காதீர்கள். அந்த பசி ஆற்ற ஒருவரால் நமக்கு கிடைக்கும் அந்த திருப்தி ஏழேழு ஜென்மத்திற்கும் உனக்கு துணை நிற்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். நீ செய்யும் தானம் தர்மம் உன்னுடைய பிள்ளைகளை அது காப்பாற்றும். உன்னை அது காப்பாற்றும். சிறந்த மனிதராக உன்னை வாழ வைக்கும்.
இக்கட்டான சூழ்நிலையில் அது உன்னை காக்கும். அதனால் முடிந்தவரை தானம் தர்மம் செய்யுங்கள். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். கவலைகள் வருவது இயல்புதான். கவலை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. நம் சாயிக்கே சில சமயம் கவலைகள் வந்திருக்கின்றன. கடவுளுக்கும் கவலைகள் வந்திருக்கின்றன. அதனால் கவலை என்பது பாரபட்சமின்றி அனைவருக்கும் வரும். அதை நாம் தான் கையாள வேண்டும். நாம் கையாளும் பக்குவத்தில் அதை நாம் கடந்து போக்கும் சூட்சுமத்தை நம்மால் கற்றுக்கொள்ள முடியும். எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கவலைகளும் இன்பங்களும் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அந்த வழியில் திரும்ப தான் செய்யும். அதனால் எதை நினைத்து கவலைப்படாதீர்கள். சந்தோஷமாக இருங்கள். இந்த வாழ்க்கை என்பது மிக குறுகிய காலகட்டம். அதை நாம் எவ்வளவு மகிழ்ச்சியை நிரப்பி இருக்கின்றோம் என்பதுதான் முக்கியமே தவிர காசு பணம் பொருள் அந்தஸ்து செல்வாக்கு எல்லாம் கிடையாது. மகிழ்ச்சி சந்தோஷம் இதுதான் மிகப்பெரிய சொத்து. அதை என்றுமே இழந்து விடாதீர்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.